நிறைய பேர் இப்போ வந்து சப்ளிமெண்ட்ஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுல இவங்க சொன்ன மாதிரி இந்த ஒமேகா அந்த ஃபிஷ் ஆயில் டேப்லெட்ஸ் எடுக்கிறது அதெல்லாம் அதெல்லாம் வந்து அட்வைசபிளா? அதனால எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி எதுவும் வர வாய்ப்பு இருக்கா மேம்?
இந்த சப்ளிமெண்ட்டே ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு சப்ஜெக்ட் தான். சி சப்ளிமெண்ட் எப்போ நமக்கு தேவைன்னா குறைபாடு இருக்கும் போது தான். நமக்கு குறைபாடு இருக்கா இல்லையானே தெரியாம நிறைய சப்ளிமெண்ட் எடுக்கிறது எப்போதுமே ஒரு தவறான செயல் தான்.
நான் அதை அக்ரி பண்றேன். Because எல்லாருமே எனக்கு ஒரு செக்கப்க்கு வந்தீங்கன்னா ஒரு விட்டமின் தாங்க doctor for my overall health. Supplements தேவையில்லை. நம்ம கரெக்டாக பேலன்ஸ்டாக ஒரு டயட் எடுத்தோம்னா, which has a protein, fat, vitamins, minerals எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் டயட் நம்ம எடுத்தோம்னா இது தேவையில்லை. விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் தேவையில்லை. உங்களுக்கு விட்டமின் குறைபாடு இருந்தா மட்டும் எடுத்தா போதும், இல்லைன்னா தேவையில்லை. அது வந்து I want to stress here.
ஸ்பெசிஃபிக்காக இந்த குறைபாடு டெஃபிஷியன்சி இருக்குன்னா நம்ம ஒமேகா ஒரு விட்டமின் அந்த மாதிரி எடுக்கிறது வந்து எசென்ஷியல்.
அதுக்கு நீங்க வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்ல போறது தான் பெஸ்ட்.
பட் இப்போ டே டு டே லைஃப்ல மேம் ஒரு பேலன்ஸ்டு டயட்னா அது எல்லா எல்லாராலையும் is it feasible to have that balanced டயட்ன்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்கு மேம். Because பேலன்ஸ்னா எல்லாமே இருக்கணும், ஃபேட் இருக்கணும், கார்ப்ஸ் இருக்கணும், எல்லாமே இருக்கணும்ல மேம். பட் ஒரு டே டு டே லைஃப்ல அந்த மாதிரியான ஒரு டயட்டை வந்து எவ்ரிடே is it பாசிபிளான்னு கேட்குறேன் ma'am.
It is possible, that's the easy way. இப்போ நீங்க வந்து இப்போ சப்ளிமெண்ட் எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறீங்க? Protein supplement, vitamin A supplement, vitamin D supplement தனித்தனியா எடுக்கிறீங்க. பட் நம்மளோட நேச்சுரலாக கிடைக்கிற ஃபுட்ல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மில்லட்டுன்னு வச்சுக்கோங்க. மில்லட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுல கார்போஹைட்ரேட் இருக்கு, complex carbohydrate, good carbohydrate, fibre இருக்கு, அதுல கால்சியம் இருக்கு, அதுல அயன் இருக்கு, அதுல பொட்டாசியம் இருக்கு, அதுல பாஸ்பரஸ் இருக்கு, மல்டிபிள் நியூட்ரியன்ஸ் இருக்கு. ஒரே ஃபுட்டு தான், ஆனா அதுல நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ நம்ம அந்த வெரைட்டி நீங்க சீரியல்ஸ்ல இருந்து, அதாவது தானிய வகைகள்ல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கணும், பருப்பு வகைகள் எடுத்துக்கணும், பால் பால் சார்ந்த பொருட்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும், காய்கறிகள் பழங்கள் நிறைய சாப்பிடணும். இதெல்லாம் வந்து ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு உணவு தான். எதுவுமே கஷ்டமான உணவு கிடையாது. கஷ்டமானது எதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மீன் பண்ற இந்த சப்ளிமெண்ட்ஸ் தான். அதோட காஸ்ட்டு, அவைலபிலிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ணும்போது நேச்சுரல் ஃபுட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ அதனால நேச்சுரலா பேலன்ஸ் டயட்டு சாப்பிட்றது தான் மச் ஈஸியர். ரிஸ்க்கும் கிடையாது உங்களுக்கு, அதனால எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது.
ம் பட் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கொலஸ்ட்ரால் ஆர் what ever அந்த ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸை தாண்டி ஸ்கின்காக வந்து நான் ஒமேகா எடு ஃபேட்டி ஆசிட் எடுக்கிறேன், இல்லை விட்டமின் சி எடுக்கிறேன், அப்படி விட்டமின் இ எடுக்கிறேன்னு எடுக்கிறாங்க. அது உண்மையாகவே ரிஃப்ளெக்ட் ஆகுமா ஸ்கின்ல, இல்லை அதுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா மேம்?
தியரி வந்து ஒன்று தான். நீங்கள் டெஃபிஷியன்சி இருந்தால் நீங்கள் அதை சப்ளிமெண்ட் கொடுத்து சரி பண்ணலாம். பட் ஆனால் இது ஸ்கின் அது அவுட் சைடில் இருக்கிறதுனால, ஹேர் இதெல்லாம் வெளியில இருக்கிறதுனால நம்ம வெளியில ஏதாவது அப்ளை பண்ணா, வெளியில ஏதாவது பண்ணா நல்லாயிடும் அப்படின்னு நினைக்கிறது. சி, உங்க ஸ்கின்ல உங்களோட ஹேர் ஃபால் இருக்குன்னா சம்திங் ராங் உங்களோட உடம்புல. ஸோ மேபி அனிமிக்கா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சத்து குறைபாடா இருக்கலாம். அதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அதை கரெக்ட் பண்ண பார்க்கணுமே ஒழிய, ஸோ இந்த மாதிரி பியூட்டி ப்ராடக்ட் சப்ளிமெண்ட் சாப்பிட்டா, ஏன்னோ விட்டமின் சி டேப்லெட் சாப்பிட்டா க்ளோ வரும். Each one of us have நம்மளோட own colour, own skin quality. இது வந்து பரம்பரையாக வர்ற விஷயம். அதை வந்து கொஞ்சம் நம்ம மாடிஃபை பண்ண முடியும் இந்த இதெல்லாம். பட் நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
Of course, unless you go to a dermatologist, a professional who says that these things are deficient, you need to take this for your skin or for your hair growth. I don't think uh, otherwise it's needed.
Okay ma'am. இப்போ ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ரிப்போர்ட்ல அந்த கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்ன்றதை நம்ம எப்படி மேம் இன்டர்பிரேட் பண்றது?
Okay, complete blood count இது உங்களோட மெயினாக வந்து அவங்க சொன்னாங்க இல்லையா, இப்போ அனீமியா அப்படின்றது வந்து உங்களோட முடி, ஹேர் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். அது ஹீமோகுளோபின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து it's a part of அந்த கம்ப்ளீட் பிளட் கவுண்ட். ஸோ அதில் இருக்க எல்லாத்தையுமே நம்மளால இது பண்ண முடியாது. முக்கியமான சிலதுகள் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஓகே, ஸோ ஹீமோகுளோபின் மெயினா. ஸோ இது வந்து ரத்த சோகம்னு சொல்லுவோம், அனீமியான்றது. ஸோ இது வந்து கம்மியா இருக்கு உடம்புல, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு. இப்போ ஒரு மேலுக்குன்னா பதிமூணு இருக்கணும், மேல இருக்கணும். ஃபீமேலுக்குன்னா டுவெல்க்கு மேல இருக்கணும். இது வந்து ஒரு நார்மல் இது. ஸோ அதோட கம்மியா இருக்கு, அது எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியா இருக்கு, இதுக்கு மெடிசன்ஸ் மட்டும் வேணும், மெடிசன்ஸ் கண்டிப்பா போடணுமா, இல்லாட்டி இதுக்கு வந்து நம்ம வந்து வெறும் டயட்ரி இது மட்டும் கொடுக்கலாமா, இல்ல இது வந்து வேற ஒரு இதனால இந்த அனீமியா வருதா, இதெல்லாம் பாக்குறதுக்கான இன்னும் சில இது இருக்கும். இந்த எம்சிவி, எம்சிஹெச் இதெல்லாம் அந்த காம்பனன்ஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்து டாக்டர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு மெயினா வந்து அந்த பிளட் கவுண்ட் தேவை. இன்னொன்று வந்து பிளேட்லெட் கவுண்ட்னு சொல்லுவோம். நம்மளுக்கு பிளேட்லெட் கவுண்ட்னோடனே எல்லாருக்கும் டெங்கு தான் ஞாபகம் வரும், ஏன்னா அது நம்ம எல்லாருக்கும் காமனா தெரிஞ்சது. பட் ஆனா பிளேட்லெட் கவுண்ட்ன்றது இன்னும் நிறைய இது விஷயங்களுக்கு தேவையான ஒரு இது. ஸோ அது கம்மியா இருக்கு, கூட இருக்கு அப்படின்னா டாக்டர்ஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க, இது வேற ஏதாவது வியாதினால வருதா அப்படின்றத பாக்குறதுக்கு. ஸோ அது ஒண்ணு. அதுக்கடுத்து வந்து டபிள்யூபிசி கவுண்ட், வெள்ளை அணுக்கள்னு சொல்லுவோம். இது வந்து நம்மளுக்கு வந்து டபிள்யூபிசி கவுண்ட் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்லையா, கம்மியா இருக்குன்னா அது வைரல் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், ஜாஸ்தியா இருக்குன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அந்த டபிள்யூபிசி கவுண்ட்ன்றதும் பார்ட் ஆஃப் இது கம்ப்ளீட் பிளட் கவுண்ட். அடுத்தது இஎஸ்ஆர்னு சொல்லுவோம், எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட். இது ஒரு இன்ஃப்ளமே ஒரு மறைமுகமான ஒரு இன்ஃபெக்ஷனோ இன்ஃப்ளமேஷனோ இருந்தா இது வரலாம். பட் எல்லா இந்த டெஸ்ட்டுமே உங்களோட பேஷண்ட்டோட கண்டிஷன், அவங்களோட ஃபைண்டிங்ஸ், கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸ், அதாவது டாக்டர் எக்ஸாமின் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ற ஃபைண்டிங்ஸ், அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ், இதை எல்லாத்தையும் சேர்த்து கோர்வையா ட்ரீட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஃபுல்லாக அதோட இது தெரியும். பட் பேசிக் இன்டர்பிரிட்டேஷன் இப்போ நான் சொன்னதுதான். இதுக்கு மேலே அதில் ஒன்றும் டீட்டெயில்டாக இது இவ்வளோ தெரிஞ்சா போதும். மெயினாக ஒரு காமனருக்கு ஓகே இது இது கம்மியா இருக்கு கூட இருக்குன்னா நம்ம டாக்டர்கிட்ட போகணும், something alarming.
Okay ma'am. இப்போ நீங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல மேம் கொலஸ்ட்ராலில். ஸோ கொலஸ்ட்ரால்னு வரும்போது நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகுறதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுறதோ எதுவும் அஃபெக்ட் ஆகுமா மேம்? நம்ம தூங்குறது அதிக நேரம் தூங்காமல் இருக்கிறதோ இல்லை ரொம்ப நேரம் தூங்குறதோ அதனால எதுவும் அந்த லெவல்ஸ் அஃபெக்ட் ஆகுமா?
Of course sedentary life ஸ்டைல்னு சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து சாப்பிட்டு உட்காந்து வேலை பார்க்குறோம், நிறைய நேரம் தூங்குறோம், எக்ஸசைஸ் பண்ணலை, கண்டிப்பா நம்மளோட கொலஸ்ட்ரால் பேர்ன் அவுட் ஆகாது. ஸோ கண்டிப்பா அது வந்து டெபாசிட் ஆகும், கண்டிப்பா அதோட இது இருக்கும், எஃபெக்ட் கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்மளோட life style is the main thing which affects all the diseases இல்லையா. டிசீஸ் அது பிபி சுகரா இருக்கட்டும், கொலஸ்ட்ராலா இருக்கட்டும், main thing is our life style.
Ma'am, lipid ப்ரொஃபைல்னா என்ன அண்ட் அது நம்ம ஹார்ட் ஹெல்த்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்?
Cholesterol, அதாவது லிபிட் ப்ரொஃபைல் முதலே சொன்னேன். கொலஸ்ட்ரால் அப்படின்றது வந்து நம்ம பிளட்ல இருக்க அந்த கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு இதோட லெவல்ஸை கண்டுபிடிக்கிறது தான் அந்த லிபிட் ப்ரொஃபைல்ன்ற டெஸ்ட். ஸோ இது வந்து இதை எதுக்காக நம்ம கண்டுபிடிக்கணும்? ஒரு கொலஸ்ட்ரால் ஹையா இருக்கு ஏன் கண்டுபிடிக்கிறோம்? ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். நம்மளுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஸ்ட்ரோக்கோ வராம இருக்கணும்னா இதெல்லாம் கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் அப்படின்றது. நல்ல கொலஸ்ட்ராலை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணணும், கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணணும். இதெல்லாம் நம்ம வந்து அந்த டெஸ்ட் மூலமா கண்டுபிடிச்சு அது எது கம்மியா இருக்கு, எது ஜாஸ்தியா இருக்கு, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். வெறும் லைஃப் ஸ்டைல் மாடி கண்டிப்பா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அதோட சேர்ந்து ட்ரீட்மெண்ட் வேணுமா இல்லையான்றதை டிசைட் பண்றதுக்கு தான் அந்த லிபிட் ப்ரொஃபைல். கண்டிப்பா அது வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர், ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரோக் எல்லாம் வர்ற மாதிரி தடுக்கிறதுக்கான ஒரு இதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அதை தடுக்க ஓரளவுக்கு தடுக்கலாம் அப்படின்றது ஒரு.
இப்போ ஒரு ஜென்ரல் கொஷின் தான். ஒரு பர்சனுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹெட்டேக் இருக்குது அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு அந்த ஹெட்டேக் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா எந்த எந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு சிடி ஸ்கேனோ இல்லை எம்ஆர்ஐயோ ஆர் அட்லீஸ்ட் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுன்றது எந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவங்க பண்ணுறதுன்றது அட்வைசபிள் மேம்?
அதாவது ஹெட்டேக் அப்படின்னும் போது ஆம், எல்லாருக்குமே தலைவலி வரும். இப்போ நம்ம ரொம்ப டிவி பார்த்தோம் இல்லை ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னா ஒரு ஹெட்டேக் வரும். அது நம்மளுக்கே தெரியும், இது சாதாரண ஒரு ஹெட்டேக், எனக்கு எப்பவுமே வரும்பா, சரியாயிடும். பட் ஒரு ஹெட்டேக் வந்து கன்சிஸ்டண்டா டெய்லி ஒரு டல் ஏக்கிங்கா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரு டாக்டர் பார்க்கணும். அது ஏன் டெய்லி இருக்கணும் இல்லையா? நம்ம மாத்திரை போட்டாலுமே அது ஒரு மாதிரி டல் ஏக்கிங்கா இந்த நேரமும் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு, கம்மியாகுது ஆனா ஃபுல்லா கம்மியாக ஃபுல்லா சரியாகல அப்படின்னும் போது கண்டிப்பா ஒரு டாக்டர் பார்க்கணும். அடுத்தது வந்து ரெட் ஃபிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம் ஃபார் ஹெட்டேக். அதாவது வந்து தண்டர் கிளாப் ஹெட்டேக்குன்னு சொல்லுவோம் எங்க லாங்குவேஜ்ல. அதாவது இது வரைக்கும் வராத அளவுக்கு ஒரு சிவியர் ஹெட்டேக், இந்த மாதிரி எனக்கு வந்ததே இல்லை ஹெட்டேக், நல்ல தூக்கத்துல டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது நான் ஒரு தலைவலியில எழுந்துக்கிட்டேன், இதெல்லாம் வந்து ஒரு சிவியர் ஃபார்ம் ஆஃப் ஹெட்டேக். இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா உடனே டாக்டர்கிட்டையும் போகணும். டாக்டர் பார்த்துட்டு கண்டிப்பா சிடிஓ எம்ஆர்ஐ எது உங்களுக்கு இதுவோ அதை சொல்லுவாங்க பண்றதுக்கு. அடுத்தது வந்து பிளரிங் விஷன், அதாவது நம்மளுக்கு விஷுவல் டிஸ்டர்பன்ஸ் ரெண்டா தெரியுது, பிளரிங்கா தெரியுது, இந்த மாதிரி இருக்கு தலைவலியோட, வாந்தியோட தலைவலி. Because all headaches with vomiting அப்படின்றது கிடையாது. பட் உங்களுக்கு இப்போ நார்மலாக ஒரு மைக்ரைன் இருக்கவங்களுக்கு வாமிட்டிங் வந்தோடனே அந்த ஹெட்டேக் ரிலீவ் ஆகும், அது அவங்களுக்கே தெரியும் எனக்கு மைக்ரைன் இருக்கு இது இருக்குன்னு. பட் அதோட அப்நார்மலா நம்ம வாமிட்டிங் பண்ணா கூட நம்ம தலைவலி இதே ஆகலை, ரிலீவே ஆகலை, சிவியரான ஹெட்டேக்கோட வாமிட்டிங் இருக்கும்போது கண்டிப்பா டாக்டர் பார்க்கணும். அடுத்தது வந்து any slur speech, slurring of speech, இந்த மாதிரி எல்லாம் வித் ஹெட்டேக், இதெல்லாம் வார்னிங் சைன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் ரெட் ஃபிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா உடனடியாக டாக்டரை பார்க்கணும்.
பட் மைக்ரேனுக்கும் இந்த ஹெட்டேக்கும் எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்கா மேம்? எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது இது மைக்ரேன் தான் ஆர் இது அப்நார்மலான ஒரு ஹெட்டேக் அப்படின்ட்டு?
மைக்ரைன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு உங்களுக்கு நீங்க டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க, அவங்க டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம் மைக்ரைன்றப்போ, ஒன் சைடட் ஹெட்டேக் எப்பவுமே வர்ற அளவுக்கு தான் வருது. ஆஹ் எப்போ உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸோட அந்த தலைவலி வருமோ, இந்த மைக்ரைன் வருமோ, இப்போ ரொம்ப வெயில்ல போனோம், இல்லை ரொம்ப சத்தமான ஒரு ரூம்ல இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்குது, சில சமயம் அந்த ஹெட்டேக் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அது மைக்ரைன் ஹெட்டேக். பட் அதே ஹெட்டேக் ரொம்ப ரொம்ப சிவியரா வருது, உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தலைவலி வருது, ஒற்றை தலைவலி இல்லாம வேற மாதிரி வருது, ஏற்கனவே இருக்கவங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது போய் பார்க்கணும். Otherwise any headache which is persisting, அதாவது தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குன்றப்போ அதை டாக்டர்கிட்ட போய் பார்த்து அவங்க அதை மைக்ரைன் இது நார்மலான ஹெட்டேக்குன்னு சொல்ற வரைக்கும் don't think that it is only migraine and sit. நீங்களா டயக்னோஸ் பண்ணிக்க முடியாது. வந்து தொடர்ந்து ஒரு தலைவலி இருக்கு, நான் என்ன மாத்திரை போட்டாலும் தலைவலி சரியாகலைன்னா கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட போகணும்.
ஓகே மேம். ஸோ இந்த மாதிரி மைக்ரேன் ஆர் ஹெட்டேக்குக்கு எதுவும் டயட் சேஞ்சஸ் இருக்கா மேம்? இந்த மாதிரி ஃபுட்ஸ் சாப்பிட்டா ஹெட்டேக் வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆர் ஹெட்டேக் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி?
ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி டயட்ல கிடையாது. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ரொம்ப நேரம் நீங்கள் தண்ணி குடிக்கலனா கூட உங்களுக்கு வந்து ஹெட்டேக் மாதிரி இருக்கும். ஸோ ஹைட்ரேஷன், போதுமான அளவுக்கு தண்ணி குடிக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரெண்டாவது மெக்னீஷியம் குறைபாடு இருந்தால் கூட இந்த மாதிரி தலைவலி வரலாம். மெக்னீஷியம் நீங்கள் இருக்கிற ஃபுட் நிறைய சாப்பிட்டா கொஞ்சம் ரிலீவ் ஆகலாம் லாங் டேர்ம் எடுக்கும் போது. ஸோ மெக்னீஷியம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது எல்லா க பத் கீரை, எல்லா கீரை வகைகளில் எல்லாத்துலேயுமே இருக்குது, நட்ஸ்லலாம் இருக்குது, கொஞ்சமாக மில்க் அண்ட் ப்ராடக்ட்லேயும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பார்ட் ஆஃப் our டயட்டில் தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக அதெல்லாம் கன்சியூம் பண்ணிவிட்டு உங்களுடைய வாட்டர் லெவல் போதுமான அளவுக்கு தண்ணி குடிச்சிங்கனாலே உங்களுக்கு இது இது வரும். பட் இது சாப்பிட்டா தலைவலி நின்றும், அந்த மாதிரி எந்த ஃபுட்டும் கிடையாது.
ஓகே மேம், ரெண்டு பேரும் இத்தனை நேரம் ரொம்ப அழகாக நாங்கள் கேட்ட எல்லா கொஷின்ஸ்க்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப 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 நன்றி. அண்ட் சங்கரா டிவி நேயர்கள், நீங்களும் இத்தனை நேரம் உங்களுக்கு இருந்த எல்லா டவுட்ஸ் அண்ட் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி எல்லா வாரமும் பார்க்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம நம்ம எம்ஜிஎம் டாக்டர் நேரம் நிகழ்ச்சியை every Saturday evening four o'clock மறக்காம பாருங்க. நன்றி, வணக்கம்.